விருச்சிக ராசிக்கார அன்பர்களே, நீங்க அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே நுழைச்சுக்கிட்டு இதை பண்ணு இப்படி பண்ணு அப்படின்னு எதுவுமே நீங்க மற்றவங்களுக்கு அதிகமா சொல்ல மாட்டீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில மட்டும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே உங்களுக்கு அட்வைஸ் பண்ண வந்துருவாங்க. இப்படி பண்ணாத, அப்படி பண்ணு, அப்படி பண்ணாதான் கரெக்டா இருக்கும், இப்படி பண்ணாதான் கரெக்டா இருக்கணும். ஆனா நீங்க இதுல பண்ணி தோத்துட்டீங்க அப்படின்ற போது உன்னை யாருப்பா இப்படி பண்ண சொன்னா அப்படின்ற மாதிரி அந்த பழிய உங்க மேலேயே போட்டுருவாங்க. நீங்க அவங்க நம்புனீங்க, அவங்க சொல்றாங்களே அவங்க சொன்னா சரியா இருக்கும்ன்ற நம்பிக்கையில நீங்க பண்ணீங்க. ஆனா கடைசியில அவங்க என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னா, உன்னை யாருப்பா இதை பண்ண சொன்னா அப்படின்ற மாதிரி. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இது போல நிறைய நாட்கள் ஏமாந்துருக்காங்க மத்தவங்க கிட்ட. முக்கியமா இவர்கள் ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, ஒரு முயற்சி பண்ணாலும் சரி, தினமும் மற்றவர்கள்கிட்ட ஏமாறுவதை ஒரு எளிமையான பழக்கமா கூட வச்சுக்காங்க கூட வச்சுக்கலாங்க. இந்த நாள் வரைக்குமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பல நபர்கள்கிட்ட ஏமாந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையை மொத்தமா தொலைச்சிருச்சுருந்தாங்க சொல்லணும். தினமும் கடன் பிரச்சனையால இவங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நாளும் இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனையால இவர்களுடைய வாழ்க்கையில அடுத்து என்ன செய்ய போறோம், இப்படிப்பட்ட வாழ்க்கையில வந்து நம்ம சிக்கிக்கிட்டோமே, இந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறோமே, இதற்கு தீர்வே கிடையாதா, அந்த கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்காதான்னு ஒவ்வொரு நாளும் இவர்கள் புலம்பாத நாட்களே கிடையாது. தினமும் அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்றாங்க, வேண்டிக்கிறாங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்பது இவருடைய கஷ்டத்தை போக்குற மாதிரி இல்லைங்க. தினமும் தினமும் தினமும்ன்ற மாதிரி ஒரு ஒரு நாளும் ஏதாவது ஒரு புது பிரச்சனைகளை தான் இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில எடுத்துட்டு வருது. இவர்கள் மற்றவர்களுக்கு நல்லதே நினைச்சாலும், மற்றவர்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் கூட இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நல்ல பெயரை தக்க வச்சுக்க முடியல. சில நபர்களை நம்பியே வாழ்க்கையில தோத்து போறாங்க, ஏமாந்து போறாங்க. சில நபர்களுடைய வாழ்க்கையில நம்ம ஏண்டா போனோம், இப்படிப்பட்ட கேவலமான நபர்கள் கிட்ட போய் நம்ம உதவி கேட்டிருக்குமே, இவங்க போய் நமக்கு உதவி செஞ்சு நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. தினம் தினம் சொல்ல போனா நடந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இல்லாம கிடையவே கிடையாது. இந்த வர்த்தகராசனுடைய மனசுல ஒரு விஷயம் இருக்குதுங்க. சாமி, இவ்வளவு கஷ்டங்களை நான் தினமும் பார்த்துட்டேன், எனக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கிடைக்கும், ஒரு விடியல் கிடைக்கும், எனக்கு தான் நான் ஆசைப்பட்ட வாழ்க்கைக்குள்ள நான் போய் வாழ முடியும் இப்படின்னு இவர்கள் நினைக்காத நாட்களே கிடையாதுங்க. தினமும் நினைப்பாங்க, ஆசைப்படுவாங்க. ஆனா இது நாள் வரைக்குமே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையல. இவர்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்த செய்வதற்கு முயற்சி பண்ணலாலும் சரி, கடைசியில ஏமாற்றப்படுவதும் ஏமாந்து நிற்பதும் தான் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட வாழ்க்கை மாறாதுன்னு நினைச்சாங்கல்ல, இனி இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் போக போகுது. இது நாள் வரைக்குமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பயந்து பது பதுங்கின விஷயங்கள் எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா அந்த காலங்கள் என்பது முடிஞ்சிருச்சுங்க. இனி நல்லது மட்டுமே நடக்க போகுது. சரி, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில சந்தோஷங்கள் இருக்க போகுது என்பதை பற்றி தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். விருச்சிக ராசிக்கார அன்பர்களே, நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க, அதுல ஏதாவது ஒரு தப்பை உங்களை செய்ய வச்சு உங்க மேல பழிய போடுறதுக்குன்னே பல நபர்கள் உங்களை சுத்தி இருந்துகிட்டே இருக்காங்க. இன்றைய நாள் வரைக்குமே இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில மத்தவங்க கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி ஏமாந்து நிக்கிறதும் ஏமாற்றப்படுறதும் இவர்களுக்கு எளிமையா நடக்கக்கூடிய ஒன்றுதான். இவருடைய மனசுல இந்த ஒரு விஷயத்துல இருந்து எப்படியாவது வெளியே வரணும், இந்த பிரச்சனையில இருந்து எப்படியாச்சும் நீங்கணும்னு நினைச்சாலும் இவர்களால முடியறதே கிடையாது. யாரையாவது நம்பி நம்பி வாழ்க்கையில ஏமாந்து போறாங்க இவர்கள். ஆனா இனி இவருடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது இல்லாமலே போக போகுது. நீங்க இடத்துக்கு வைக்கக்கூடிய முயற்சி ஒரு சின்ன தொழிலாக இருக்கலாம், இல்ல மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க தொடங்கக்கூடிய தொழிலாகவும் இருக்கலாம். இதற்கு முன்பு நீங்க தொடங்கின விஷயங்கள்ல பெருசா லாபம் ஈட்டலினாலும் பெருசா ஏமாற்றங்களும் தோல்விகளையும் சந்திச்சீங்க. இதற்கு தீர்வே கிடையாதான்னு அந்த கடவுள்கிட்ட நீங்க வேண்டாத நாட்களே கிடையாது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். என்னதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தினமும் கடவுளை சந்திச்சு வேண்டினாலும் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கல. நாளுக்கு நாள் அதை அதிகரிச்சு தான் செஞ்சிச்சு. இதற்கு தீர்வே இல்லையான்னு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி விருச்சிக ராசியினுடைய வாழ்க்கையில இது போன்ற விஷயங்களுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்குங்க. முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் எடுத்து வைக்கக்கூடியதுல மிகப்பெரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். நீங்க தொழில்ல இதற்கு முன்பு சில நபர்கள் நம்புனீங்க, அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க இருக்காங்கப்பா, இவங்க மூலியமா நமக்கு எல்லாமே சரி நடக்கணும்னு நம்புறீங்க. அவங்க கிட்ட ஓப்பனா பேசுவீங்க, எதையுமே மறைச்சு வைக்க மாட்டாங்க. முக்கியமா இவர்கள் ரகசியங்களை வச்சுக்கவே மாட்டாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். தான் எப்படி வாழ்க்கையில சக்சஸ் ஆகணும் அதே போல தான் கூட இருக்கவங்களும் வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா யார்கிட்டையும் எல்லார்கிட்டையும்னு மொழிமுறை இல்லாம இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்கள் தொழில் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இது போன்ற விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசினுடைய குடும்ப பிரச்சனை என்பது தினமும் தினமும் தினமும்னு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்னா இவர்களை ஏதாவது ஒரு விஷயத்த வச்சு குறை சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குளிக்கலாம்னு நினைக்கிறாங்க. சரி அப்படின்னு குளிக்க போறாங்க. உன்னை யார் இப்ப குளிக்க போக சொன்னா, நான் இது குளிக்கிற உனக்கு தெரியாதாங்கோ அப்படின்னு இந்த குளிக்கிறதுக்கு கூட ஏதாச்சும் ஒரு வசம் வாங்க வேண்டிய நிலைமை இருக்கும். வீட்டுக்கு போறாங்க, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, உன்னை என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வர, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வர மாட்டியா, இப்படிதான் இருப்பியா அப்படின்ற மாதிரி. எதுவும் செஞ்சாலும் சரிங்க, எந்த ஒரு விஷயத்தை ஏன் சாப்பாடு கொஞ்சம் லேட்டா சாப்பிட போறாங்க அப்படின்னாலும் சரி, இல்ல சீக்கிரமா சாப்பிட போனாலும் சரி. இப்போ லேட்டா சாப்பிட போறாங்கன்னா எப்படி நம்ம சொல்லுவாங்க, ஆஹ் சீக்கிரமா பண்ணி வச்சுட்டா லேட்டா வந்து சாப்பிடு அப்படிம்பாங்க. இதே இது சீக்கிரமா சாப்பிட போனாங்கன்னா இப்பதானே சமைச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்கு அதுக்குள்ள என்ன பொருட்களையா அப்படின்ற மாதிரி அதுக்கும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இப்படி எந்த ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, வர்த்தக ராசிக்காரர்களை திட்டுனா அப்படின்னா வீட்டுல இருக்கவங்களுக்கு சந்தோஷம். அது போல இன்றைய நாள் வரைக்கும் இது ஏதோ குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள், கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சொல்லணும்னா வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில தினமும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்காங்க. இந்த விருச்சிக ராசியுடைய வாழ்க்கையில, இந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுன்றது கிடைக்கவே இல்லைங்க. இவர்கள் எத்தனையோ நாட்கள் கடவுள் மேல பாரத்தை போட்டு கடவுளை போய் பார்த்து வேண்டாங்க. ஆனா எதுலையுமே இவர்களுக்கான தீர்வுகள் என்பது வாழ்க்கையில நடக்கவே இல்லை. நடக்கிற மாதிரி வந்தாலும் யாராவது சில நபர்கள் சில விஷயங்களை செஞ்சு நடக்க விடாமல் தடுக்க தான் செஞ்சாங்க தவிர இவர்கள் நல்லா இருக்கணும், இவர்களுடைய வாழ்க்கை நல்லதா மாறணுன்ற என நினப்புன்றது யாருக்குமே இது நாள் வரைக்கும் கிடையாதுங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில இனி வரும் வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா சொல்ல முடியுங்க, நீங்க பார்த்த பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் காணாமல் போய் நல்லதும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில மாறப்போகுது. நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய குடும்பத்தார்கள் அப்படி பேசுவாங்களோ இப்படி பேசுவாங்களோலாம் இதற்கு முன்பு நீங்க பல நாட்கள் கவலைப்பட்டிருக்கீங்க, வருத்தப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய குடும்பத்தார்கள் முன்பு நீங்க கூனி குறுகில நின்றுருக்கீங்க, நீங்க தப்பே பண்ணாம தான் போதும். அப்ப உங்களை யாரையுமே நம்பியிருக்க மாட்டாங்க, நீங்க தான் செஞ்சிருப்பீங்கன்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் உங்களை தான் குறை சொல்லியிருப்பாங்க. இதற்கு தீர்வே கிடையாதாலும் இந்த கடவுளை நீங்க வேண்டாத நாட்கள் கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் என்பது நிச்சயம் கிடைக்கும். நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களால நிறையவே கஷ்டப்பட்டிருக்கீங்க. முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு செய்வதை விட உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். உங்களுடைய பிள்ளைகள் எல்லா விஷயத்தையுமே எப்படி சொல்றதுன்னா சரியா செய்யாம தப்பு தப்பா செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் என்னதான் பேசினாலும் சரி, நீ எல்லாம் எதுக்கு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டும் கேட்காத மாதிரியும் நடந்துப்பாங்க. முக்கியமா உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட நீங்க பேச போனாலே சரிங்க, உங்களை அவாய்ட் பண்றது, வேற ஏதாவது சில விஷயங்களை பண்ணிட்டு எனக்கு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி அங்கிருந்து நகர்ந்து போறது, இப்படி பல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு உங்களை காயப்படுத்தணும் தான் செய்வாங்க. அப்படி செஞ்சு நிறையவே உங்களை அவமானமும் படுத்திருக்காங்க, கஷ்டமும் படுத்திருக்காங்க. இதற்கு தீர்வே கிடையாதுன்ற மாதிரி நீங்களும் காத்திருந்து காத்திருந்து காலத்துல நிறைய துன்பங்களை அனுபவிச்சிட்டீங்க. தினமும் உங்களுடைய குடும்பத்தார்களோட ஏதாவது சண்டை, தினமும் ஏதாவது குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள்ன்றது ஏற்பட்டுக்கிட்டே இருந்ததா இருக்கே தவிர எந்த ஒரு மாற்றங்களும் கிடைக்கல. நீங்க நிதானமா எடுக்கக்கூடிய முடிவுகளை கூட இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் நீ அவசரப்பட்டு எடுத்திருப்பிய அப்படின்ற மாதிரி குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் குடும்ப வாழ்க்கையில் இதற்கு தீர்வே கிடைக்காதுன்னு நீங்க நினைச்சுக்கல. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இனி கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில். அது மட்டும் இல்லைங்க, விருச்சிகராசினுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தினமும் அங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பிரச்சனைன்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். முக்கியமா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷனை கூட பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள், சக ஊழியர்கள் இவங்களுடைய பிளான பிளானை தெரிஞ்சுக்கிட்டு அதை இவங்களை பண்ண மாதிரி காமிச்சுக்கிட்டு அவங்கள அந்த இடத்துல இருந்து நீக்கிட்டு இவங்க அந்த இடத்துல போய் உட்காந்துப்பாங்க. இவங்களுக்கு தெரியும் நான் தான் பண்ண விஷயத்த அவங்க பண்ணேன்னு பேர் எடுத்துக்கிட்டாங்கன்றதெல்லாம் தெரியும். ஆனாலும் அவர்கள்கிட்ட ஏன் எதுக்கு இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்க கூட முடியாதுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவர்கள் அடுத்தவர்களை பயங்கரமா நம்பி நம்பி எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி ஏமாந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இப்ப வரைக்கும் இருக்கிறாங்க. நடப்பணமா திருறாங்க கூட வச்சுக்கலாம். இவங்களுடைய ஆசை என்ன தெரியுமாங்க, சாமி இதுக்கு மேல எனக்கு வாழ பிடிக்கல, இந்த உயிரினாலும் எடுத்துக்கும், என்னால இங்க சந்தோஷமான வாழ முடியல சாமின்னு இவருடைய மனசு அத்தனை கஷ்டங்களை சுமந்துகிட்டு தாங்க இருக்கு.
ஏன்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே ஏமாத்துனாங்க அப்படின்னா வாழ்க்கையில வாழணும்னு ஆசை எப்படி தாங்க வரும்? அப்படித்தான் இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட விஷயங்கள்னால ரொம்பவே மனசு உடைஞ்சு வாழ்க்கையே வெறுத்து போய் தான் இருக்காங்க. இதற்கு தீர்வே கிடைக்காதான்னு கேட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க இதற்கு முன்பு எந்த விஷயத்துக்கெல்லாம் அதிகமா பயந்து கவலைப்பட்டு வருத்தப்பட்டீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா கிடைக்கும். நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.